எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி எதையும் நேரில் சென்று ஆராயாமல் உட்கார்ந்த இடத்திலிருந்து கொண்டே தனது இருப்பை காட்டுவதற்காக பொய் அறிக்கைகளை வெளியிட்டு வருவதாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி காட்டம் தெரிவித்துள்ளார்.
எத்தனை வாய்க்காலை போய் பார்த்து உங்கள் பத்திரிகையாளர்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு இந்த வாய்க்காலெல்லாம் தூர்வாராமல் இருக்குது, இந்த வாய்க்காலெல்லாம் தூர்வாரி இருக்குன்னு பார்த்துட்டு ஏதாவது சொன்னாருன்னா அவருக்கு தெரியும். ஏதோ உட்கார்ந்த இடத்துல அவர் பொத்தாம் பொதுவாக சொல்லணுமேங்கிறதுக்காக கரெக்டாக மேட்டூர் டேம் திறக்கும் போது சொல்லுவார், தூர் வரலன்னு சொல்லுவார். ஒவ்வொரு முறையும் வந்து அந்த காலகட்டம் வரும்போது ஏதாவது ஒரு அறிக்கை கொடுக்கணுமே, அவர் சொல்லி தான் அரசாங்கத்தில் வந்து அதுக்கப்புறம் தூர் வாரினாங்கிற மாதிரி ஒரு சூழலை உருவாக்கணுங்கிறதுக்காக சொல்லுவார். நான் பொதுவான கருத்து சொல்கிறேன். இருக்கக்கூடிய சூழலை பார்த்து என்ன பணிகள் நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு ஆரோக்கியமான கருத்துக்களை சொல்வதுதான் எதிர்க்கட்சி தலைவருக்கு ஒரு அழகாக இருக்கும். எங்கேயாவது ஒரு சில பகுதிகளில் விடுபட்டு இருந்தால் அந்த கோரிக்கைகளை விவசாயிகள் முன்வைத்தாலும் கூட அதையும் அரசு கவனம் செலுத்தி அதற்கான பணிகளை முன்னின்று செய்கிறோம். குறிப்பாக நாங்கள் எங்கள் தொகுதியை பொறுத்த வரைக்கும், கரூரை பொறுத்த வரைக்கும் நிதி ஆதாரம் குறைவாக இருந்தால் கூட நாங்கள் சொந்தமாக அதை பயன்படுத்தி, எங்களுடைய சொந்த நிதி பயன்படுத்தி கூட தூர்வாரக்கூடிய பணிகளை செய்து விவசாயத்திற்கும் முழுமையான நீர் வழங்கக்கூடிய பணிகளில் முன்னின்று அதை நாங்கள் கவனித்து வருகின்றோம்.